Hi everyone, welcome to Good Reviews channel. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது இந்த வாரம் தேட்டரில் என்னென்ன படங்கள்லாம் ரிலீஸ் ஆக போகுதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டாக பார்க்க போகிறது சசிகுமார் நடிப்பில் வெளியாகும் நந்தன் மூவி. இந்த படத்தை சரவணன் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்தில் சசிகுமார், சுருதி பெரியசாமி, மாதேஷ், மிதுன் இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு ஜிப்ரான் வைபோதா மியூசிக் போட்டிருக்காரு. இந்த படம் இந்த வாரம் செப்டம்பர் 20ஆம் தேதி தியேட்டரில் ரிலீஸ் ஆகுது. இது ஒரு ஃபேமிலி டிராமா மூவி. அடுத்து லப்பர் பந்து மூவி. இந்த படத்தை தமிழரசன் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்தில் ஹரிஷ் கல்யாண், அட்டகத்தி தினேஷ், சுவாசிகா, காளி வெங்கட் இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு சீன் ரோல்டன் மியூசிக் போட்டிருக்காரு. இந்த படம் இந்த வாரம் செப்டம்பர் 20ஆம் தேதி தியேட்டரில் ரிலீஸ் ஆகுது. இது ஒரு ஸ்போர்ட்ஸ் டிராமா மூவி. அடுத்து ஹிப்ஹாப் தமிழா நடிப்பில் வெளியாகும் கடைசி உலகப்போர் மூவி. இந்த படத்தை ஹிப்ஹாப் தமிழா டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்தில் ஹிப்ஹாப் தமிழா, நாசர், நட்டி நடராஜன், அனேகா இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு ஹிப்ஹாப் தமிழா மியூசிக் போட்டிருக்காரு. இந்த படம் இந்த வாரம் செப்டம்பர் 20ஆம் தேதி தியேட்டரில் ரிலீஸ் ஆகுது. இது ஒரு சயின்ஸ் ஃபிக்ஷன் கலந்த ஆக்ஷன் த்ரில்லர் மூவி. அடுத்து காளி வெங்கட் நடிப்பில் வெளியாகும் தோனிமா மூவி. இந்த படத்தை ஜெகதீசன் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல காளி வெங்கட், ரோஷினி, விவேக் பிரசன்னா இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு ஜான்சன் மியூசிக் போட்டிருக்காரு. இந்த படம் இந்த வாரம் செப்டம்பர் 20ஆம் தேதி தியேட்டரில் ரிலீஸ் ஆகுது. இது ஒரு ஃபேமிலி டிராமா மூவி. அடுத்து சதீஷ் நடிப்பில் வெளியாகும் சட்டம் என் கையில் மூவி. இந்த படத்தை சாட்சி டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல சதீஷ், அஜய்ராஜ், மைம் கோபி, ரித்திகா இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு ஜோன்ஸ் மியூசிக் போட்டிருக்காரு. இந்த படம் இந்த வாரம் செப்டம்பர் 20ஆம் தேதி தியேட்டரில் ரிலீஸ் ஆகுது. இது ஒரு ஆக்ஷன் டிராமா மூவி. அடுத்து கோழிப்பண்ணை செல்லத்துரை மூவி. இந்த படத்தை சீனு ராமசாமி டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல ஏகன், யோகி பாபு, சத்யா இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு ரகுநாதன் மியூசிக் போட்டிருக்காரு. இந்த படம் இந்த வாரம் செப்டம்பர் 20ஆம் தேதி தியேட்டரில் ரிலீஸ் ஆகுது. இது ஒரு வில்லேஜ் டிராமா மூவி. நாம பார்த்த அந்த படங்கள் தான் இந்த வார தியேட்டரில் ரிலீஸ் ஆக போகிற படங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for all.